Hi friends, இது B R walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா வீடியோக்களும் நீங்கள் கேட்கணும், கதைகள் கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனல் வீடியோஸோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ரீச் ஆன உடனே அதை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய நாவல்கள், சிறுகதைகள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். எல்லாமே நல்ல நல்ல அருமையான கதைகள் கொடுத்துட்ருக்கோம். அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். கேட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த கதையை பற்றின க உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய ஒரு சின்ன கதை அம்மாவின் மனசு. நம்ம கண்டிப்பாக படித்தோம் அப்படின்னாவே கண்ணில் தண்ணி வந்துடும். அந்த அளவுக்கு வந்து ஒரு உருக்கமான ஒரு குட் ஃபீல் ஸ்டோரின்னு சொல்லலாம். ஒரு குட்டி கதை கேட்கலாமா? அம்மாவின் மனசு. காஃபி குடித்த டம்ளரை என்னிடமிருந்து வாங்கி கொண்ட என் மனைவி நகராமல் அப்படியே நின்றாள். என்ன என்பது போல வைதேகியை ஏறிட்டு பார்த்தேன். உங்க பையனும் மருமகளும் நாளைக்கு காலையில ஹனிமூன் முடிஞ்சு சிம்லாவில இருந்து திரும்பி வர்றாங்க. சரி, அதுக்கு என்ன இப்போ? அவங்க தங்க ரூமு வேண்டாமா? அந்த ரூம்ல தானே உங்க அம்மா தங்கி இருக்காங்க. இவ்வளவு நாள் இருந்தது போதுங்க, அவங்கள ஹாலுக்கு ஷிஃப்ட் பண்ண சொல்லுங்க. வாஸ்தவம்தான். முப்பது வருஷங்களுக்கு முன்னால் என் தந்தை கட்டிய வீடு. பாத்ரூம் அட்டாச்சுடன் இரண்டு படுக்கை அறைகள், ஹால், அதிலும் அட்டாச்சு பாத் வசதி உண்டு. சமையலறை, டைனிங் ரூம், பூஜை அறை என்று விஸ்தாரமாய் கட்டப்பட்ட வீடு. இப்போது என் அம்மா தங்கிக் கொண்டிருக்கும் அறைதான் என் தந்தை உபயோகித்தது. நான் இருக்கும் படுக்கை அறையை ஆரம்பத்திலிருந்தே பயன்படுத்தி வருகிறேன். எனக்கு திருமணமாகி ஐந்து வருடங்கள் வரை என் தந்தை உயிருடன் இருந்தார். இன்று வரை தன்னுடைய ரூம் என்ற உரிமையுடன் இருந்து வருகிறாள் அம்மா. இப்போது தடால் என்று ஹாலுக்கு வரச் சொன்னால், அதுவும் உறவினர் நண்பர்கள் அடிக்கடி வருவார்கள். ஹாலில் உட்கார்ந்தபடிதான் பேசுவார்கள். அது அம்மாவுக்கு இடைஞ்சலாக இருக்காதா? தனக்கென்று இருக்கும் பிரைவசி இல்லாமல் எப்படி மீதி இருக்கும் காலத்தை தள்ளுவாள் அம்மா? நினைக்கும் போதே எனக்கு தொண்டையை அடைத்தது. என்ன பதிலே இல்ல? உங்களுக்கு சொல்ல கஷ்டமா இருந்தா நான் உங்க அம்மா கிட்ட பேசுறேன். ஹாலுக்கு ஷிப்ட் ஆகி வாமா என்று நான் கேட்பதை விட என் மனைவியே கேட்பதுதான் சரி என்று என் மனசுக்கு பட்டது. சரி வைதேகி, நீயே கேட்டுடு என்றேன். அடுத்த ஐந்து நிமிடங்களில் வைதேகி என் அம்மா படுத்திருக்கும் அறைக்குள் நுழைந்தாள். அத்த! குரல் கேட்டதும் அம்மா விசுக்கென்று எழுந்து உட்கார்ந்தாள். நாளைக்கு காலையில உங்க பேரனும் அவன் பொண்டாட்டியும் டூர் முடிஞ்சு திரும்பி வர்றாங்க. அவங்க தங்க ரூம் வேண்டாமா? நீங்க காலி பண்ணி கொடுத்தாதானே அவங்க இங்க தங்க முடியும். தயவு செஞ்சு நிலைமைய புரிஞ்சுக்கிட்டு ஹாலுக்கு வர பாருங்க என்று கூறிவிட்டு திரும்பினாள்.
அவள் சமையல் அறைக்குள் நுழைந்ததும் நான் அம்மா படுத்திருந்த அறைக்குள் நுழைந்தேன். அம்மாவை பார்க்க எனக்கு பாவமாய் இருந்தது. பிரம்மை பிடித்தால் போல் அமர்ந்திருந்தாள். இதுவரை சுவாதீனத்தோடு உரிமை கொண்டாடிய பிரைவேட் ரூம் தனக்கு இனி கிடையாது என்பதை அவளால் தாழ முடியவில்லை. அம்மா அருகில் கட்டில் மீது உட்கார்ந்தேன். என் கைகளை ஆதுரத்துடன் பற்றி கொண்டாள் அம்மா. அவளுடைய கைகள் நடுங்கின. உனக்கு இஷ்டமில்லைன்னா நீ ஹாலுக்கு வரவேணாமா, இங்கேயே இருந்துக்கோ மேலுக்கு சொல்லி பெருமூச்சொன்றை விட்டேன். அது கூடாதுடா ராகவா, சின்னஞ்சிறுசுங்க, அதுங்க ஹால்ல தங்க முடியாதுல்ல. எனக்கென்ன, நான் ஒண்டி கட்ட ஹாலுக்கு தானே போக போறேன், வீட்டை விட்டு இல்லையே. அம்மா இப்படி சொன்னதும் எனக்கு அழுகை முட்டிக்கொண்டு வந்தது. கஷ்டப்பட்டு அடக்கிக் கொண்டேன். சிறிது நேரம் மௌனமாயிருந்த அம்மா தொடர்ந்தாள். ராகவா, நீ குழந்தையா இருந்தபோது இதே கட்டில தான் என்னோட படுத்திருந்த. உடம்புக்கு முடியாம நான் இருக்கிற போது உங்க அப்பா சாதம் பிசைஞ்சு கொண்டு வந்து இந்த கட்டில்ல உட்கார்ந்துதான் எனக்கு சாதம் ஊட்டுவாரு. எத்தனை தடவைகள், அதெல்லாம் மறக்க முடியுமா? கைகளை என்னிடமிருந்து விடுவித்து கட்டிலை ஆதங்கத்துடன் தடவி பார்த்து கொண்டாள். சட்டென என்னை நோக்கி திரும்பிய அம்மா, டே ராகவா, இன்னைக்கு ராத்திரி மட்டும் என்னை இங்க தங்க விடுடா. நாளைக்கு உதயத்துல நான் ஹாலுக்கு வந்துடுறேன் என்ன? என் கைகளை பிடித்து கெஞ்ச துக்கம் பீறிட்டது எனக்கு. சரிம்மா, நீ நிம்மதியா படுத்து தூங்கு. இன்னும் கொஞ்ச நேரம் அங்கு தங்கினால் நான் ஓவென்று அழுது விடுவேன் என எண்ணி அம்மாவை படுக்க வைத்துவிட்டு என் அறைக்கு திரும்பினேன். என் சிந்தனை பூராவும் அம்மாவை பற்றியே இருந்தது. அம்மா கூச்ச சுபாவம் உடையவள். யாராவது அறைக்குள் வந்தாலே உடனே எழுந்து உட்கார்ந்து விடுவாள். உடம்பு முடியாமல் போனாலும் உட்கார்ந்தபடிதான் இருப்பாள். அதற்காகவே நாங்கள் யாராய் இருந்தாலும் ஐந்து நிமிடமோ அல்லது பத்து நிமிடமோ இருந்துவிட்டு வெளியேறி விடுவோம். அடிக்கடி பாத்ரூம் போக எழுந்து கொள்வாள். ஹாலில் அடிக்கடி யாராவது நடமாடிக்கொண்டே இருப்பார்கள். அதோடு ஹாலில் தான் டிவி இருக்கு. டிவி புரோகிராம்களை என் மனைவியும் மகனும் தொடர்ந்து பார்த்து கொண்டே இருப்பார்கள். இது அம்மாவுக்கு பெரிய தலைவலியாக இருக்குமே. நினைக்க நினைக்க நெஞ்சில் வேதனை பிடுங்கி தின்றது. இந்த வீடு அப்பாவும் அம்மாவும் கஷ்டப்பட்டு கட்டிய வீடு. மகன் என்பதற்காக எனக்கு ஒரு ரூமை கொடுத்தார்கள். என் மகனுக்கு வீடு அல்லது ரூம் வேண்டுமென்றால் நான் தானே கட்டி கொடுக்க வேண்டும். அம்மாவை ரூமை காலி செய்து கொடு என கேட்பது தவறில்லையா என்று வைதேகியிடம் சொல்லிவிட வேண்டியதுதான் என நினைத்து கொண்டே தூங்கிவிட்டேன். ஆனால் மறுநாள் காலை அம்மா இதற்கொரு விடை கொடுத்தாள். ஆம், அம்மா நள்ளிரவே காலமாகிவிட்டாள். ஹாலில் இருந்து கொண்டு தான் அவஸ்தைப்பட்டு அதனால் பிரத்தியாருக்கும் கஷ்டம் கொடுப்பதை விரும்பாமல் போய் சேர்ந்து விட்டாள். அம்மாவின் காரியங்கள் நடந்து முடிந்தன. அன்று இரவு அம்மாவை பற்றி சிந்தனையோடு கட்டிலில் அமர்ந்திருந்தேன்.
வைதேகி என் அருகில் வந்து நின்றாள். என்ன, அம்மாவை பத்தி சிந்தனையா? நான் பதிலேதும் சொல்லவில்லை. அவளே தொடர்ந்து சொன்னாள். பாவம் உங்க அம்மா, இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருக்கலாம். ஆ, என்ன செய்யறது என்றவள், ஆனா ஒரு விஷயத்தை கவனிச்சீங்களா என்று கேட்டாள். என்ன என்பது போல அவளை பார்த்தேன். கடைசி வரைக்கும் ஹாலுக்கு வரல பாத்தீங்களா உங்க அம்மா? தன்னுடைய ரூம்னு உரிமை கொண்டாடி அங்கேயே உசுர விட்டுட்டாங்க. அவங்க சாமர்த்தியம் யாருக்கும் வராது. சுருக்கென்று சொல்லிவிட்டு அகன்றாள் வைதேகி. அம்மாவை வெளியேற்றணும் என்று ரூமை கேட்டாளா, இல்லை பையனை வைக்கணும் என்று ரூமை கேட்டாளா? அப்பா உயிருடன் இருந்திருந்தால் அந்த ரூமை கேட்டிருப்பாளா? அம்மா தனியாக இருந்தது அவங்களுக்கு பலவீனமோ? அம்மா நான் தனியா இல்ல, பையனோடு தான் இருக்கேன்னு சொன்ன நம்பிக்கைய கூட காப்பாத்த முடியலையே. அவளை அழைத்து, இந்த வீடு அம்மாவும் அப்பாவும் கஷ்டப்பட்டு கட்டிய வீடு. மகன் என்பதற்காக எனக்கு ஒரு ரூமை கொடுத்தார்கள். என் மகனுக்கு வீடு அல்லது ரூம் வேண்டுமென்றால் நாம் தானே கட்டி கொடுக்க வேண்டும். அம்மாவை ரூமை காலி செய்து கொடு என்று கேட்டது தவறில்லையா என்று சொல்ல நினைக்கிறேன். ஆனால் முடியவில்லை. இது என்னுடைய கையாலாகத்தனமோ? நான் மட்டும்தான் இப்படியா? இல்லை எல்லா ஆண்களும் இப்படித்தானா? பெண் இருந்தும் சன் இருந்தும் பல அப்பாக்களை இன்று பென்ஷன் தான் காப்பாற்றுகிறது. பணத்தால் மட்டும் அவர்கள் வாழ்க்கையில் நிம்மதியும் சந்தோஷமும் கிடைத்து விடுமா? ஒவ்வொரு ஆண்மகனின் வாழ்க்கையிலும் என்னை ஏன் என்று கேட்க ஆளில்லை என்ற வாக்கியம் வயதுக்கேற்ப மாறும். இளமையில் கர்வமாக, முதுமையில் பரிதாபமாக. வாழ்க்கையிலும் சரி, பணியிலும் சரி, நமக்கு எத்தனை அழுத்தங்கள் இருந்தாலும் பெற்றவர்களிடம் மனவிட்டு பேச வேண்டும். அன்னையின் மடியில் தலை வைத்து அயர வேண்டும். தந்தையின் கரங்களை பிடித்துக்கொண்டு கடைவீதிக்கு செல்ல வேண்டும். வாழ்க்கை ஒரு வட்டம் என்பதை உணர வேண்டும். இன்று நாம் பெற்றோரை ஆதரித்து அரவணைத்தால்தான் நாளை நம் பிள்ளைகளும் நம்மை ஆதரிப்பர் என்பதை சொல்லித்தான் தெரிய வேண்டுமா? அம்மாவின் மனசு சிறுகதை முற்றும்.